கதை பாட்டியின் தீபாவளி. கதை ஆசிரியர் திரு புதுமைப்பித்தன் அவர்கள். குத்துவிளக்கேற்றி கோலமிட்டு பாரேனோ. சங்கரி பாட்டியின் வீடு வெறிச்சோடி கிடந்தது. பாட்டியின் வாழ்க்கை திடீரென்று இந்திர பதவியை இழந்த நகுஞ்சகன் நிலைமை மாதிரி. அவள் வாழ்க்கை சுகமான கவலையற்ற முடிவை எதிர்நோக்கி தன் பிள்ளை, மாட்டுப்பெண், குழந்தை மீனு இவர்கள் இடையில் கழிந்து வந்தது. திடீரென்று சென்ற ஐப்பசியில் அந்த கண்ணற்ற விதி எல்லோரையும் ஒரேடியாக கொண்டு போய்விட்டது. காலராவிற்கு தராதரம் தெரிகிறதா? அந்த குழந்தை, குழந்தை மீனு, அவள் என்ன பாபம் செய்தாள்? கிழக்கட்டையாய் தவிக்க விட்டு திடீரென்று போய்விட்டாளே. அதன் பிறகு என்ன? கிழவிக்கு நாட்கள் சென்றது தெரியாது. யோகிகள் காலம் கடந்து விடுகிறார்கள். காலத்தின் மாறுபாடுகளை மீறி மோன நிலையில் இருந்து விடுகிறார்களாம். அது எனக்கு தெரியாது. சங்கரி பாட்டிக்கு நாட்கள் கழிந்தது தெரியாது. நடைபிணம், நடையற்ற பிணமாக இருந்தாலும் தேவலை. அன்று விடியற்காலம் தீபாவளி ஆரம்பிக்கிறது. சாயங்காலம் முதல் கிழவிக்கு தூக்கம் நெஞ்சை அடைத்தது. கிழக்கட்டைக்கு தீபாவளி வேறு வேண்டியாக்கும். மடிசஞ்சி மூட்டையை தலைக்கு வைத்து படுத்துக்கொண்டாள். இரவு பூராகவும் தூக்கம். தூக்கமாவது மண்ணாவது. விளக்கையாவது ஏற்றி வைக்கலாமே. கிழவி குடுகுடுவென்று நடுங்கிய வண்ணம் எழுந்திருக்கிறாள். என்ன நேரம் என்று தெரியாது. வெளியெல்லாம் இருள், உள்ளெல்லாம் இருள், உள்ளத்திலும் இருள். எங்கோ தூரத்தில் பேச்சுக்குரல், அர்த்தமற்ற மனித குரல் அவள் காதை குத்துகிறது. நெருப்புக் குச்சியை கிழித்து குத்துவிளக்கை ஏற்றுகிறாள். குச்சிதான் சீக்கிரம் பிடிக்கிறதா? நனைந்த தீப்பெட்டி. அடுப்பண்டை போகிறாள். குவிந்த சாம்பலில் மங்கி மடியும் கங்கு. அதை கரண்டியில் கொண்டு வந்து அதன் உதவியால் நெருப்பு குச்சியை பற்ற வைத்து விளக்கை ஏற்றுகிறாள். விளக்கின் மங்கிய தீப ஒளி குச்சிலில் இருக்கும் தட்டுமுட்டு சாமான்களை பேய் சாயையாக காண்பிக்கின்றன. அசைந்தாடும் தீப ஒளி பொருட்களை அசைக்கின்றன. மூலையிலும் மோட்டிலும் பம்முகின்ற இருளையும் அசைந்தாடச் செய்கின்றன. பாட்டிக்கிழவிக்கு மீனுவின் நினைவு உள்ளத்தை கவ்வியது, நெஞ்சை அடைத்தது. போன தீபாவளிக்கு முந்திய தீபாவளியில் அவள் கை குழந்தையாக, தவழும் குழந்தையாக செல்லத்தின் மடியில் சிரித்து கொண்டிருக்கும் பொழுது தைத்த சட்டை பாட்டியின் மடிசஞ்சி மூட்டையிலே பரிசுத்தமான விபூதி சம்பூடத்துடனும் ருத்ராட்சத்துடனும் இருந்தது. அதை மெதுவாக எடுத்து மங்கிய கண்களில் கண்ணீர் அதை நனைக்கிறது. மீனு என்று குழறிக்கொண்டு குத்துவிளக்கின் பாதத்தில் சமர்ப்பித்து வணங்குகிறாள். கிழவியின் பொக்கை வாயில் ஒரு பரிதாபமான சிரிப்பு. பட்டுச்சட்டையில் இரண்டு துளிகள். பாட்டி குத்துவிளக்கின் பாதத்தில் பட்டுச்சட்டையில் முகம் வைத்து வணங்குகிறாள். உள்ளம் மீனு மீனு என்று ஒலி செய்கிறது. ஏன் அப்படியே சிலையாக குத்துவிளக்காக இருந்துவிட்டாள்? உயிர்தான்.
பாட்டி! குழந்தை குரல். குழந்தை மீனுவின். கிழவி திரும்புகிறாள். வாடியம்மா கொயந்தே, வாடியம்மா. ஆவலுடன் கையை நீட்டுகிறாள். மாத்தேன் போ. குழந்தை சிரிக்கிறது. ஆனால் கைகளை போட்டு தாவுகிறது. குழந்தை அவள் வற்றிய நெஞ்சில் தாவுகிறது. அப்பா, பால் வார்த்த மாதிரி என்ன சுகம்! பாட்டி பாட்டி என்று நெஞ்சில் குழைகிறது. நெஞ்சினிடையே நெளிந்து வளைந்து குமைகிறது. பாட்டி, பாப்பா வச்சு விளையாடலாமா? வாடியம்மா, மரப்பாச்சி எடுத்துன்னு வரட்டா? குழந்தையுடன் ஒரு மூலை பக்கம் திரும்புகிறாள். குழந்தை எட்டி ஒரு பொம்மையை எடுக்கிறது. கையொடிந்த மரப்பாச்சி. பாட்டி, நீதான் அம்பி மாமாவாம், நான் தான் பொண்ணாம், வச்சு விளையாடலாமா? குழந்தைக்கு சட்டை போட்டு குத்துவிளக்கின் முன்பு மரப்பாச்சியுடன் உட்கார வைத்தாகிவிட்டது. கிழவி சோபனப்பாட்டு தனது நாதமிழந்து நடுங்கும் குரலில் பாடுகிறாள். பாட்டி, கதை சொல்லு பாட்டி, அன்னைக்கு சொன்னியே அந்த கதை சொல்லு பாட்டி. நன்னா நான் தான் இப்படி மடியில உட்காந்துப்பேனா? மறுபடியும் குழந்தை மடியில் ஏறி உட்கார்ந்து கொண்டது. ஆடி ஆடி அசைந்து கொண்டு கேட்கிறது. நரகாசுரன் ஒருத்தனாம், அவன் பொல்லாதவனாம், அக்கிரமம் செய்தானாம், எல்லாரையும் அடிச்சு குத்தி பாடுபடுத்தினானாம். நான் படுத்துவேன் பிய, அது மாதிரியா? அடி கண்ணே, உன் மாதிரி யாரு சமத்தாட்டம் படுத்துவா? குழந்தையை தழுவி முத்தம் கொஞ்சுகிறாள். அவன் பொல்லாதவன், அவனை கிருஷ்ணன் வந்து அம்பால வில்லால. அம்புனா என்ன பாட்டி? அம்புனா பாட்டி ஒரு பாட்டு சொல்லு பாட்டி. கிழவி பாடுகிறாள். பார்க்குமிடத்திலெல்லாம் நந்தலாலா, நிந்தன் ஆசை முகம் தோன்றுதடா நந்தலாலா. பாட்டி, நான் ஓடுறேன், பிடிப்பியோ? சமத்தாட்டம் ஓடு, பிடிக்கிறேன். குழந்தை குதித்து கொண்டு வாசல் பக்கம் ஓடுகிறது. வெளியில் இருக்கும் இருள் திரையை நோக்கி ஓடுகிறது. கிழவியும் தள்ளாடிக்கொண்டு பின்தொடர்கிறாள். குழந்தை வாசலை நெருங்கிவிட்டது. வெளியில் டவார் என்று ஒரு யானை வெடி சப்தம். அவ்வளவுதான். உலகத்திற்கு தீபாவளி ஆரம்பித்தது. பாட்டிக்கு முற்றும்.